ஏய் காலகாலத்துல கச்சேரி ஆரம்பிச்சிங்களா காலையில இருந்து உங்ககிட்ட கேட்கலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் கேக்கட்டுமா என்ன இந்த வெட்டி பைய வெட்டி பையன்னு சொல்றாங்கல்ல அப்படின்னா யாரு இந்த ஊர்லயே வெட்டி பையன் நீ ஒருத்தன் தான்டா நான் ஒருத்தனா ஆமா அப்ப வேற யாருமே கிடையாதா டே இந்த ஊர்ல மாத்திரம் இல்ல இந்த உலகத்துலயே சல்லடை போட்டு தேடி எடுத்தாலும் இந்த மாதிரி ஒருத்தன் கிடைக்க மாட்டான்டா நான் இல்லாம வேற ஒரு வெட்டி பயில இந்த ஊரில் நான் காமச்சேன்னா காமி கேட்கிறேன் ஆஹ் காட்டுறா பாக்கலாம் ஏன் பின்னாடிக்கா கொஞ்சம் ஜால்தி கூப்பிட்டு

எனக்கு பின்னால உனக்கு சோறு போடுறதுக்கு ஒருத்தி வேண்டாம் மேடா அதுதான் பூங்கோதை எனக்கு எப்பவும் சோறு போடுதுல சோறு போடுது வர வர சினிமா கூட்டு போகுது எப்ப காசு காட்டாலும் தகராறு பண்ண கொடுக்குது இதை விட ஒரு ஆம்பளைக்கு என்ன வேணும் டேய் அவ இந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் தான் சோறு போடுவா நாளைக்கே அவருக்கு ஒரு கல்யாணம் ஆகி வேற ஊருக்கு போயிட்டானா நீ என்னடா பண்ணுவேன் பூங்கோதை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எந்த ஊருக்கு போனாலும் நானும் கூடவே போயிருவேன் சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகிட்டு திடீர்னு விட்டுருவேனா கட்டிக்கிட்டவன் எப்பவும் கூடவே தான் இருப்பான் அவன் வேலை வெட்டிக்கு வெளியே போன பிறகு அவன் செய்ய வேண்டிய வேலை எல்லாம் நான் செய்வேன் கிருக்கு பயல கிருக்கு பயல

அப்பப்ப பூங்கோது கிட்ட என்னோட அருமை பெருமை எல்லாம் நீ சொன்னேன்னு வச்சுக்க இந்த மாதிரி துண்டு ஏண்டா எவ்வளவு கொடுக்கலாம் ஒரு லாரி அனுப்பலாம் ஆமா பூங்கோத தினசரி எனக்கு சோறு ஓடுது அவிச்ச முட்டை தருது நான் திங்கிறதுக்கு கேட்கறது எல்லாமே வாங்கி தருது உன்ன பத்தி பூங்கோதி கிட்ட ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்க எல்லாத்தையும் நிறுத்திப்படும் எங்க நான் பூங்கோதை கொடுக்கறதுல திருதுன்னு உன்ன மாதிரி பதினாறாயிரம் ஒண்ணு புறாப்பட்டுக்கிட்டு பூங்கோதி கிட்ட உன்ன பத்தி பேச சொல்றேன் அதுக்கு மாதிரி இடிச்சு வாங்கிட்டான் அவனை பார்த்து சொல்லு கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத என்கிட்ட பேசணும்னா மரியாதையா நீங்க வாங்க போங்கன்னு தான் பேசணும் எருமாடு சொல்லண்டா டேய் சின்ன பொண்ணைக்கு கோவம் வர்றதுக்குள்ள அவரை மரியாதையா சொல்றான் கி கிரி வாங்க வாங்கன்னு மரியாதையா வாடா நீ வாடா போடா டெய் கிருஷ்ணா ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க என் கடவி ஒரு நல்ல காரியத்துக்கு கிளம்பு எங்க போறேன்னு கேக்குறீங்க உனக்கே நல்லா இருக்கா வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வந்து கூப்பிடுச்சு நீ கொஞ்ச காலத்துக்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சாமி கிட்ட வேண்டிக்கணுங்கிறதுக்காக நானும் கிளம்பினேன் இந்த மாதிரி வந்து தடங்கள் பண்றீங்க நாங்க பக்கத்துல சினிமா ஓடுது அதுக்காக போறோம் தானே படம் ஏழு மணிக்கே போட்டு வாங்க சீக்கிரம் டிக்கெட் கிடைக்கும் அதுக்கு போல கோயிலுக்கு போறேன் கொஞ்சம் இந்த கடவுக்கு அருகே கிடையாது பயந்துட்டேன்

தாத்தா தாத்தா நம்ம மாடசாமி சந்தாரம் குளிச்சிக்கிட்டு இருந்தால் அவன்கிட்டயும் கேட்டேன் அவளுக்கும் உலகம் உருண்டையா தட்டியான்னு சொல்ல தெரியல தாத்தா ஒரு குழாவ பேசலாம் தாத்தா குளிச்சுக்கிட்டு இருந்து அடேய் ஆளு விடு தாத்தா தப்புச்சு போயிட்டியா ராத்திரி ஒரு மணிக்கு வந்து கெடுவ தாத்துடு ஓ உம் மொய்யலுதான் போறோம்ங்கிற ஒரு வழி பண்ணிரு என்ன என்ன பூங்குதே கிளம்பிக்கிட்டு இருக்க பாத்தா எப்படி தெரியுது குளிக்க போற மாதிரி தெரியுது நீ குளிச்சியா நான் காலையில மழையில நனஞ்சேன்ல அது சரியா போகும் நீ ரொம்ப சவுந்தரிய